வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இயற்கை கடவுளின் படைப்பு. எப்போதும் அது எங்களுக்கு சில பாடங்களை கற்றுத்தரும். அந்த பாடங்கள் வலிகள் நிறைந்ததாக இருக்கும். இதோ உங்களுக்காக அந்த கவிதை, இயற்கையின் நீதிமன்றம். இயற்கையின் நீதிமன்றம். தாயும் சேயும் மண்ணுக்குள் மீட்டார்கள் மார்பினிலே குழந்தையுடன். ஆற்றுக்குள் பாய்ந்த வண்டி அதனுள்ளே பல உயிர்கள். செல்ல பிராணிகள் பல காப்பாற்ற வழியின்றி காணாமல் போனது. கம்பீர வீடுகளின் கட்டிடங்கள் இடிந்தது. மண் சரிவில் கிராமங்கள் பல மர்மமாக போனது. காணும் வரை தேடி கண்ணீரில் மூழ்கிறார்கள். கோடி சொத்துக்களை கொள்ளையடித்து சென்ற வெள்ளம் உரிமையாளர் யார் என்று அதற்கு தெரியாது. மழையும் காற்றும் மண்ணும் விண்ணும் பாகுபாடு பார்ப்பதில்லை. மதமும் சாதியும் பணமும் ஏழையும் பாகுபாடு பார்க்காதே. பாடம் புகட்டியதோ இயற்கையின் நீதிமன்றம். பாரதிதாசனின் ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பராகி விடுவார். உணரப்பா நீ, உணரப்பா நீ. இயற்கையும் கூட ஓடப்பர் உயரப்பரை மரணத்தில் இணைத்ததோ. மனமே மனமே நீ கலங்காதே, மரண வலியால் நீ துடிக்காதே. தாயும் சேயும் மண்ணுக்குள் மீட்டார்கள் மார்பினிலே குழந்தையுடன். ஆற்றுக்குள் பாய்ந்த வண்டி அதனுள்ளே பல உயிர்கள். செல்ல பிராணிகள் பல காப்பாற்ற வழியின்றி காணாமல் போனது. கம்பீர வீடுகளின் கட்டிடங்கள் பல இடிந்தன. மண் சரிவில் கிராமங்கள் பல மர்மமாக போனது. அவர்களை காணும் வரை தேடி கண்ணீரில் மூழ்கிறார்கள். கோடி சொத்துக்களை கொள்ளையடித்துச் சென்ற வெள்ளம் உரிமையாளர் யாரென்று அதற்கு புரியாது. மழையும் காற்றும் மண்ணும் விண்ணும் பாகுபாடு பார்ப்பதில்லை. மதமும் சாதியும் பணமும் ஏழையும் பாகுபாடு பார்க்காதே. பாடம் புகட்டியதே இயற்கையின் நீதிமன்றம். பாரதிதாசனின் ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிடுவார். உணரப்பா நீ, உணரப்பா நீ. இயற்கையும் கூட ஓடப்பர் உயரப்பரை மரணத்தில் இணைத்ததோ. மனமே மனமே நீ கலங்காதே, மரண வலிகளால் நீ துடிக்காதே.
நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணியவர்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அன்புடன் அழைக்கிறேன். முடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.